Welcome back to Saha Saranaagathi. ஆன்மீகத்தில் ஒன் டைம் பாஸ்வேர்டு என்னென்னா மாம் ஏகம் சரணம் விரஜ. பகவத்கீதாவில் கிருஷ்ணரே சொன்னது. நான் லாஸ்ட் வீக் இந்த கேள்வி எல்லாருக்கிட்டையும் கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயே ரெஸ்பாண்ட் பண்ணீங்க. நிறைய பேர் இண்டிவிஜுவலாக டெக்ஸ்ட் மெசேஜும் அனுப்பிச்சிருந்தீங்க. என்னென்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். The key to learning is ஃபீட்பேக்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு வந்து எல்லோரும் good morning, good night, good afternoon, சாப்பிட்டீங்களா இதெல்லாம் அனுப்புறதை விட the feedback is the real breakfast of சாம்பியன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் அனுப்பக்கூடிய ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு ஒரு சிறந்த உணவாகவே இருக்குது. ஆன்மீகத்தில் வளர்கிறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. Feedback is a free education to எக்ஸலன்ஸுங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். என்னென்னா டைரக்ட் அண்ட் கான்ட்ரிபியூட்டிங், அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக்னு சொல்லுவாங்க. அதை கூட சிம்பிளாக எஃபெக்டிவாக கொடுக்கறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் தேவைப்படுறது, சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லிகிட்டே இருங்க, நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி I'm blessed to share this feedback. என்னுடைய முழு பெயர் சுஜாதா வேணுகோபாலன். என்னுடைய தந்தையின் பெயர் துரைசுவாமி. அதனால் நான் எழுதுறச்சே சுஜாதா துரைசுவாமி வேணுகோபாலன்னு எழுதுவேன். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன். அதனால் கோயில்கள் கோயில்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கிரிப்சர்ஸ், ஸ்கிரிப்சர்ஸ் சம்மந்தப்பட்ட சனாதன தர்மா, இது மூணுத்துக்குமே ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். இந்த சேனல் ஃப்ரீ சேனல் தான். சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு தடவை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. ஒரு நல்ல விஷயத்திற்காக நான் இந்த காணொலியிலே வந்திருக்கிறேன். திருமதி சுஜாதா துரைசுவாமி அவங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சேனல் ஒன்று வச்சிருக்காங்க. அது அது பேர் வந்து அது பேரே ரொம்ப அழகான பேரு, Saha Saranaagathi. ரொம்ப அற்புதமான ஒரு சேனல், ஒரு பக்தி சேனல். இதுல வந்து என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, ஆயிரம் கோவில்களுக்கு மேல் அவர்கள் அந்த பதிவினை பதிவு செய்திருக்கிறார்கள். அதோட முக்கியமான விஷயம், இது வரைக்கும் மொத்தம் ஒரு ஆயிரத்தி அறுநூறு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல பல நல்ல விஷயங்கள், கிருஷ்ணரை பற்றி, ராமனை பற்றி, முருகனை பற்றி பல அற்புதமான விஷயங்கள், வெறும் ஆன்மீக விஷயங்கள். இந்த விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டு எல்லாருக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்க வேண்டும், மன சாந்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அற்புதமான பதிவுகளை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த Saha Saranaagathi என்ற இந்த ஃப்ரீ ஆன்மீக சேனல், இதை பார்த்து கண்டு கழித்து நீங்கள் எல்லாரும் இந்த பக்தி மார்க்கத்தில் ஈடுபட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அன்பு சுஜாதா துரைசுவாமி அவர்களுக்கு என்னுடைய இனிய இனிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்பேற்பட்ட மனுஷர், எவ்வளோ தடவை ayyappan பாட்டு பாடியிருக்கார். ஒவ்வொரு வீட்லேயுமே அவர் ஒலி அவர் பாடின ayyappan பாட்டும் பக்தி பாடல்கள்லாம் ஒழிச்சுட்டுருக்கு. அவரோட வாயால் ஒரு வாழ்த்து கிடச்சா அதுவே ஒரு பெரிய தெம்பு. இது இன்னும் இன்னொரு ஆயிரம் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ரொம்ப நன்றி சார். நாங்கள் வந்து கோயில் டூரும் ஆர்கனைஸ் பண்ணுறோம். இந்த பர்டிகுலர் கோயிலுக்கு நாங்கள் எங்கள் அழைச்சிட்டு போனோம், இண்டிவிஜுவலாகவும் சரி இல்லை கூட்டமாகவும் சரி குரூப்பாக அழைச்சிட்டு போனோம்னாலும் டெம்பிள் டூர்னு எங்களுடைய youtube சேனல்லையே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பர் எழுதுங்க, நாங்கள் உங்களை கால் பண்ணுறோம். சேனலுக்குள்ளே போய்ட்டு பிளேலிஸ்ட்டு ஐட்டம் வைஸ் செக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து எங்களுக்கு முருகன் கோவில் போட மாட்டிங்களா, இல்லை சிவன் கோயில் போட மாட்டிங்களா, இல்லை வந்து அம்மன் கோயில் போட மாட்டிங்களான்னு கேட்குறீங்க. பிளேலிஸ்ட்டை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரியணும். அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ப்ரேயர்ஸோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ வந்துட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருங்க. ராதே கிருஷ்ணா.